வணக்கம். கும்பம் லக்னம் கும்பம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் 2025 22ஆம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாக கூடிய புதனின் அமைப்பு காரணமாக என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் புதன் அமர்ந்து கொண்டு தன்னுடைய களஸ்திர பார்வையால் உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான அனாவசியமான தேவையில்லாத வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டு கொள்வதும் சுப செலவுகள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கடன் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. புதனின் அமைப்பு காரணமாக பார்வை காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சியோகங்களையும் நிறைந்து பெறக்கூடிய காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை துல்லியமாக புதன் தெளிவுபடுத்துகிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 12ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சுப காரியங்களும் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த மாதிரியாக சுபகிரகமான புதன் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் கை நழுவவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் புதன் அள்ளி கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றலால் மதிநுட்பத்தால் அடித்து நொறுக்கி உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சியோகங்களையும் கண்டிப்பாகவே நிறைந்து பெற முடியும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியான சனி புதனை நட்புகிரகமாக பார்ப்பது மட்டுமில்லாமல் புதனுக்கு வீடு கொடுத்த சந்திரனும் புதனை நட்புகிரகமாக தான் பார்வையிடுகிறார் என்பது சிறப்பு. எனவேதான் புதனுடைய இந்த அமைப்பு என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ரணம் ருணம் ரோகம் சத்ரு ஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு விரயஸ்தானத்தை பார்க்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மறைமுகமாக இருந்து கொண்டிருக்கின்ற தொல்லைகள் தொந்தரவுகள் சூழ்ச்சிகள் என அனைத்தும் விலகும். உடல் ரீதியான இருந்து கொண்டிருந்த உபாதைகள் தீராத நோய்கள் மனரீதியான தொல்லைகள் தொந்தரவுகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். கடன் சார்ந்த சங்கடங்கள் தொல்லைகள் தொந்தரவுகள் நெருக்கடிகள் உறவுகளுக்கு இடையே உடன்பிறந்தவர்களுக்கு இடையே நண்பர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த மறைமுகமான சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் மந்திரங்களும் நிறைந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் நிறைந்து கிடைக்கும்.
இந்த தருணங்களில் உங்களுடைய எதிரிகள் கூட கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நண்பர்களாக மாறி அவர்களால் நல்லபல யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக புதன் எடுத்துக்காட்டுகிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறார். எனவே பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பாக கைகூடி வருவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. அதிக அளவிலான கடினம் நிறைந்த சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான விஷயங்களில் நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரையில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு நம்பவே முடியாத அளவிற்கு வியக்கத்தக்க விதத்தில் அற்புதமான மிகச்சிறந்த மாற்றங்களையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றங்களுக்குமான நன்மைகளுக்குமான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் உறுதியாகவே இந்த புதன் பெயர்ச்சி தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்க முடியும். புதன் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான கடன் நோய் பகை இந்த தருணத்தில் உங்களை விட்டு பறந்து ஓடும். இந்த தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமை பலப்படும். நண்பர்களின் எண்ணிக்கை அதிகரித்து நட்பு வட்டாரம் பெருகும். நண்பர்கள் உங்களுக்கு யோக பலன்களையும் சாதக பலன்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எதிரிகளும் பகைவர்களும் நண்பர்களாக மாறி அனுகூல பலன்களை சாதக நிகழ்வுகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய தருணமாக உறுதியாகவே இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நம்பவே முடியாத அளவிற்கு காரணமே இல்லாமல் உங்களுக்கு தகுதிகள் இருந்தும் உங்களுக்கு தள்ளிப்போய்க் கொண்டிருந்த உத்தியோகம் சார்ந்த பல்வேறு விதங்களான சலுகைகளை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். எளிதாக உங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் நேர்முகத் தேர்வு எழுத்து தேர்வுகளை எதிர்கொள்ளக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எளிதான முறையில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக கண்டிப்பாக புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். வியாபாரத்துறை தொழில்துறை உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் நெருக்கடிகளை அடித்து நொறுக்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மனதிற்கு மகிழ்ச்சி இனிமை திருப்தி அளிக்கக்கூடிய சூழ்நிலைகளை புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். பல்வேறு விதங்களில் மற்றவர்களை நம்பி ஏமாந்த சூழ்நிலைகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த புதன் பெயர்ச்சி தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றை அறிவு நுட்பத்தோடு மதிநுட்பத்தோடு செம்மையாக கணக்கச்சிதமாக துல்லியமாக தெளிவாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் இந்த புதன் பெயர்ச்சி தருணங்களில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது.
அதிக அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து அவ்வாறான விஷயங்களை உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த ஒன்றாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் அள்ளிக் கொடுக்கிறார். கலைத்துறை அரசியல் துறையின் அதிபதிகள் என்று கருதக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன் போன்ற கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு வெவ்வேறான மூன்று இடங்களை பலப்படுத்துகின்றன. ஆறாம் இடத்தில் புதனும் ஐந்தாம் இடத்தில் சூரியனும் மூன்றாம் இடத்தில் சுக்கிரனும் பயணித்துக் கொண்டிருப்பதால் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறது. முக்கூட்டு கிரகங்கள் மூன்று இடங்களை பலப்படுத்துவதால் எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்கி அனைத்திலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் இனிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கலைத்துறையில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை பெறக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகள் எளிதாக கிடைக்கும். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் எளிதாக கைகூடும். இழுபறியாக இருந்த பல பணிகளை கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு படிப்பில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம், கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் அபரிவிதமான வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இனி உங்களுடைய வாழ்க்கையில் புதன் தன்னுடைய பகைகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் வீட்டில் அமர்ந்து கொண்டு இருந்தாலும் சந்திரன் புதனை நட்புகிரகமாக பார்ப்பதால் நல்லபல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களாக இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் ராசிக்கு அஷ்டமஸ்தானமென்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்கும் அதிபதியாக வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் இருக்கிறார். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற புதன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனியை நட்புகிரகமாக பார்ப்பதால் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக சகாயமானவராக நட்புகிரகமாகவும் நண்பராகவும் இருக்கிறார். புதன் உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். கோச்சாரத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் ஜென்மராசி ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அந்த அளவுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் தற்போது அவர் அவ்வாறான மூன்று இடங்களில் பயணிக்காமல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இந்த தருணத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான அருமையான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார் என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் புதன் தெளிவுபடுத்துகிறார்.
வித்தைக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் சந்திரன் ஒரு கிரகத்தை தவிர மற்ற எல்லா கிரகங்களையும் சமக்கிரகமாகவோ நட்பு கிரகமாகவோதான் பார்வையிடுகிறார். சந்திரன் கூட புதனை நட்பு கிரகமாகத்தான் பார்க்கிறார். எனவே காலச்சக்கரத்தில் நட்பை போற்றக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுவது கல்விக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கின்ற புதன். இப்படிப்பட்ட புதன் தன்னுடைய பார்வையில் பகைகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைவது சந்திரன் நட்பு கிரகமாக புதனை பார்ப்பதன் காரணமாக பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உறுதியாகவே உண்டு. புதன் தன்னுடைய பகைகிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எல்லாவிதமான விஷயங்களிலும் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் மிகுந்த கவனத்துடனும் இருப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் உங்களுக்கு அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார் என்பதால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் நன்கு சிந்தித்து நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து கணக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிறைந்து கிடைக்கிறது. சந்திரன் புதனை நட்புகிரகமாக பார்ப்பதால் சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் புதன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை, மனநிம்மதி, திருப்தி என எல்லாவிதமான சிறப்பு அம்சங்களும் அதுவாகவே உங்களை தேடி வரும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகள் புதனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. கிரகங்களின் பிறப்பிடமான முதன்மையான கிரகமான சூரியனுக்கு மிகவும் பக்கத்திலேயே இருந்து கொண்டிருக்கக்கூடிய கிரகம் புதன். மற்ற கிரகங்களை விட அதிக அளவிலான ஒளி நிறைந்த கிரகமாகவும் இருக்கக்கூடியவர் புதன். வாரி வழங்கக்கூடிய அறிவு ஆற்றல் மதிநுட்பம் என்பது பகைவர்களை துரத்தி அடிக்கக்கூடிய அளவிற்கு விவேகமும் வீரமும் தைரியமும் துணிச்சலும் நிறைந்த ஒன்றாகத்தான் அமைந்துள்ளது. இப்படிப்பட்ட வல்லமைகளை நிறைந்து கொண்ட வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் கணிதம், எண், ஜோதிடம், மீடியா, கம்ப்யூட்டர், பேச்சுத்திறன், செய்தித்தாள், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, அடுத்தவர்களுக்கு போதிக்கக்கூடிய ஆற்றல், வித்தை போன்ற பலவற்றிற்கு நாயகராகவும் இவ்வாறான விஷயங்கள் அனைத்தையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த தருணங்களை மேலும் அதிக அளவிலான மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.